டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உணலனும் பேணவே மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு பொறுமையுள்ளவர் எதனையும் சாதித்து விடுவர், பொறாமை உள்ளவர் எல்லாவற்றையும் இழந்து விடுவர் என்ற தலைப்பில் பொறுமை உள்ளவர் தன்னை சார்ந்து சிந்திப்பதால் சாதிக்கிறார், பொறாமை உள்ளவர் பிறரை சார்ந்து சிந்திப்பதால் தன்னுடைய இழக்கிறார் என்பதை விளக்க விரும்புகிறேன். பொறுமை என்றது என்றால் என்ன? இந்த குளக்கரைகள்ல நீங்க பாருங்க, இல்லை ஆற்றங்கரை அல்லது கடற்கரையில கூட பார்க்கலாம். கொக்கு வந்து காத்து கொண்டிருக்கும். ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் வரை காத்திருக்குமாம் கொக்கு. அந்த சின்ன குட்டி குட்டி மீன்களை பிடிச்சு தின்ன கொக்குக்கு விருப்பம் இல்லை. கொக்குக்கு என்ன விருப்பம்? பெரிய மீன் ஆபட்டா கடிச்சு கொண்டு போடுறது பார்த்து கொண்டு இருக்கு. அதுதான் பொறுமை. அந்த பொறுமையை நாங்கள் பேண முடியலைன்னு சொன்னால் நாங்கள் எப்படி முன்னேறும்? எங்களோட முன்னேற்றத்துக்கு பொறுமை கட்டாயம் தேவை. அது ஓடு மீனோட ஒரு மீன் வரும் வரை காத்திருக்குமாம் கொக்கு. அவை சின்ன மீன்களை போக விட்டுட்டு பெரிய மீன் வரைக்க பிடிச்சு கொள்றதுக்காக கொக்கு தவம் கிடக்குது ஆற்றங்கரையில குளக்கரையில. அவ்வாறு நாங்கள் பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வச்சு கொண்டு முயற்சியில் இறங்க வேணும், முன்னேற பாய வேணும். ஆகவே பொறாமை என்றது ரெண்டு நாய்க்கு சாப்பாடு போடுங்க. பொறாமைண்டா இதுதான். ரெண்டு நாய் வீட்டில் இருக்கு, சாப்பாடு போடுங்க, ஒரு சாப்பாடு ரெண்டு நாயும் சாப்பிடாது. மற்றது கடிச்சா மற்றது கிடைக்கும், மற்றது கடிச்சா மற்றது கிடைக்கும், ஒன்றுமே சாப்பிடாது. அவை பொறாமை உள்ள ஆக்கள் எங்களையும் வாழ மாட்டாங்க, தாங்களும் வாழ மாட்டாங்க. அவை அதால தங்களோட வாழ்க்கை வீணாகி போகும். அவை பொறுமை என்றால் என்ன, பொறாமை என்றால் என்ன, நம்மளோட சூழல்ல இருக்கிற உதாரணங்களை நீங்கள் பார்த்து புரிந்து கொள்வீர்கள். அவை அப்போ எங்களோட முன்னேற்றத்துல பொறுமை உள்ளவன் சாதிக்கிறான், பொறாமை உள்ளவன் பெரும் இழக்கிறான் என்றால் இப்படி என்றுதான் பார்க்க வேணும். ஆகவே ஒன்று, பொறுமையை பேணுவால் உளநலம் உடல் நலம் நல்ல அமைதியா இருக்கும், ஒரு வேண்டாத எண்ணங்கள் தோன்றாது. மன அமைதி உளநலம் பேண உதவும், உடல் நலத்தை பேண உதவும். ஒன்று, பொறாமை உள்ளவர் ஓயாமல் தன்னை பற்றி சிந்திப்பதால், பொறுமை உள்ளவர் ஓயாமல் தன்னை பற்றி சிந்திப்பதால் தனது இலக்கை விட்டு விலகாமல் பயணம். என்ற பொறுமை இருக்கிறவருக்கே என்ன சிந்திப்பார்? நான் இப்படி போய் இப்படி வந்து இன்ன இலக்கை அடைய முடியும்னு ஓயாமல் செஞ்சு கொண்டே இருப்பார். வெளியுலகம் அவருக்கு தெரியாது, தன் இலக்கை அடைகிற மட்டும் சிந்திப்பதால் அவர் வெற்றியை பெறுகிறார். இன்னொரு பொறுமை உள்ளவர், பொறாமை உள்ளவரை பார்க்க நாங்கள் என்ன இருக்கணும்?
பொறாமை இருந்தால் பொறாமை பேணுவதா உள நலம் உடல் நலம் கெட்டு போகாது. ஏன்னு சொல்லுங்க, அவரை விலத்தி தான் நாங்கள் போகணும், அல்ல அவரை முறியடிச்சு தான் நாங்கள் போகலாம்ன்று அவர் சிந்திப்பார். தன்னை வளப்படுத்துறதுல சிந்திக்கல அவர் பொறாமைப்படுறவர். இப்போ அவர் உள நோய்க்கு ஏற்படலாம், மன உடல் நோய்க்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல பொறாமை உள்ளவர் என்ன இருக்கும், ஓயாமல் பொறாமையுள்ள மேட்டரை விலத்தி செல்ல முந்தி யோசிக்கிறார். ஓவர்டேக் பண்றது தான் யோசி. மாற்றாரை விலத்திட்டு முந்தி போகிற ஓவர்டேக் தான் அவர் பார்ப்பார். பொறுமை உள்ளவர் எப்படி பார்ப்பார்? ஓவர்டேக் பண்ணத்தான் வேணும், தன் பலத்தை பலப்படுத்தி கொண்டு தான் முன்னேறதை பார்ப்பார். அவை பொறாமை உள்ளவரில் தன் பொருளாதாரத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மூன்றாவது, பொறுமை தனது வட்டத்துக்குள்ளே நின்று சிந்திக்க தூண்டும், பொறாமை தனது வட்டத்துக்கு வெளியே சிந்திக்க தூண்டும். ஆகவே பொறாமை பொறுமை உள்ளவர் தனது இலக்கில் குறியாயிருப்பார். பொறாமை உள்ளவர் இலக்கை குறியாயிருந்தாலும் அடுத்தவரை விழுத்தித்தான் முன்னுக்கு போக பார்க்க முயற்சி எடுக்கிறபடியா அவரது இழப்புகள் கூட செல்லும். அவை சுருக்கமாக சொல்லுகிறேன், பொறாமை என்ற நஞ்சை விஷத்தை எமது உடலிலிருந்து அகற்றினால் மட்டுமே எமக்கு மகிழ்வான வாழ்வு அமையும். அவை யார் குற்றினாலும் அரிசியாகட்டும், எவர் செய்தாலும் என் சார்ந்த எனது இனம், எனது சூழல், எனது இடத்துக்குத்தான் நன்மை கிடைக்குது என்று விட்டு கொடுத்து நாங்கள் எங்களால் என்ற முன்னேற பார்க்க வேண்டும். எமது வட்டத்துக்குள்ளே எமது இலக்கை அடைய முயற்சி எடுப்போம், பொறுமையாக இருப்போம், வெற்றி கிட்டும். பொறாமை என்ற எண்ணங்கள் மனதில் உதிக்காமல் போனதால் உளநல உடல்நல பேண முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.